காலை அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆவணியாவிட்ட நன்னாளை கொண்டாடுகின்ற எனது உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் வாட்ஸ்அப் நண்பர்கள் மற்றும் அனைத்துலக நண்பர்களுக்கும் மனம் கனிந்த உணம் உளம் கனிந்த மனம் கனிந்த உளம் கனிந்த இனிய ஆவணியா அவிட்ட நல்வாழ்த்துக்கள். ஆவணி அவிட்டத்துக்கு யஜ்ஞோபவீதம் எல்லாரும் போட்டுட்டு எல்லாமல்ல வாத்தியாரெல்லாம் கௌரவிச்சுட்டு எல்லாமல்ல தியாகேச பெருமான் சிவபெருமானுடைய பேரருளையும் கமலாம்பாளுடைய பேர் என் இஷ்ட தெய்வம் பேரருளையும் பெற்று வளமுடனும் நலமுடனும் நோய் நொடியற்று வாழ காலை வேளையிலே பிரார்த்தித்துக் கொண்டு ஆவணி அவர்கிட்ட பூணல் போட்டுக்கிற யஜ்ஞோபவீதம் போட்டுக்கிற வாழ்க்கெல்லாம் என்னுடைய நமஸ்காரத்தையும் பெரிய வாழ்க்கெல்லாம் சின்ன வாழ்க்கெல்லாம் ஆசீர்வாதத்தையும் என்னோட சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். சேனல் சார்பாக thank you. Ramasamy kumbakonam. இனிய ஆவணியா அவிட்ட நல்வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள், வணக்கங்கள். நன்றி.